வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். பேராசிரியர் மீதான பாலியல் குற்றச்சாட்டுக்கு நடவடிக்கை எடுக்க கோரி துணைவேந்தர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட மாணவர்கள் காவல்துறையினர் அடித்து இழுத்து செல்லும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரல். சிபிசிஐடி காவல் அதிகாரிகள் என கூறி மூதாட்டியிடம் நகை பறிப்பு, கூழாங்கற்களை காகிதத்தில் மடித்து கொடுத்து ஏமாற்றிய மர்ம நபர்களை தேடுகிறது காவல்துறை. பல்கலைக்கழக மாணவர்களை தாக்கிய காவல்துறையினரை சஸ்பெண்ட் செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், முன்னாள் அமைச்சர் சாய் சரவணகுமார் வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதியில் உழவர்கரை நகராட்சி மூலம் மீன் அங்காடியினை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் திறந்து வைத்தார்.
லாஸ்பேட்டை தொகுதி உழவர்கரை நகராட்சி சார்பாக நீண்ட ஆண்டுகளாக சாலையில் வியாபாரம் செய்து வந்த பெண்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரிடம் இதுகுறித்து கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து உழவர்கரை நகராட்சி அதிகாரிகளுடன் கலந்தாலோசனை செய்த பின்பு அப்பகுதியில் இருந்த அரசு இடத்தை மீன் அங்காடியாக மாற்றி அமைத்துக் கொடுத்துள்ளார். மேலும் அவர்களுக்கு கழிப்பறை வசதியும் தயார் செய்துள்ளார். இதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன், உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ் ராஜ் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், மீன் வியாபார பெண்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
அரியாங்குப்பம் காமராஜர் திருமண மண்டபத்தில் நியாய விலை பட்டாசு விற்பனையை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார்.
வருகிற தீபாவளியை முன்னிட்டு அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் திருமண மண்டபத்தில் புதுச்சேரி நியாய விலைக்கடை ஊழியர்கள் சங்கத்தின் மலிவு விலை பட்டாசு விற்பனையை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்து முதல் விற்பனையை பெற்றுக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி மற்றும் நியாய விலைக்கடை ஊழியர்கள் சங்க நிர்வாகிகள் மற்றும் மேலாளர், இயக்குனர் கலந்து கொண்டனர். இந்த பட்டாசு விற்பனை கூடத்தில் தொண்ணூத்தி மூன்று வகையான பட்டாசுகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. குறைந்த விலையில் பொதுமக்கள் வாங்கி சென்று தீபாவளி விழாவை சிறப்பான முறையில் புத்தாடை அணிந்து கொண்டாடுங்கள் என்று இந்த ஏற்பாட்டினை செய்து வருகின்றனர்.
லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர் விரிவு பகுதியில் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணியினை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் தொடங்கி வைத்தார். லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகளான சாலை வசதிகள், மின்சார வசதிகள், குடிநீர் தட்டுப்பாடு உள்ளிட்ட அனைத்து பிரச்சினைகளையும் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பல கட்ட கோரிக்கைகளாக முன்வைத்தும் அலுவலகங்களுக்கு நேரடியாக சென்று அனைத்தையும் நிறைவேற்றி வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அந்த வகையில் தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர் விரிவு முதல் மெயின் ரோட்டில் குறுக்கு தெரு மற்றும் கற்பக விநாயகர் கோவில் தெருவிற்கு இடைப்பட்ட பகுதியில் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் ஐந்து லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் செலவில் உழவர்கரை நகராட்சி மூலம் அமைக்கப்பட்டு அதன் பூமி பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நெட்டப்பாக்கத்தில் புதிதாக கட்டப்பட்ட கிராம நிர்வாக அலுவலகத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட நெட்டப்பாக்கத்தில் புதிதாக கிராம நிர்வாக அலுவலகம் நாற்பது லட்சம் ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. அந்த அலுவலகத்தை முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், நெட்டப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை துணைத் தலைவருமான ராஜவேல் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தனர். தாசில்தார், கிராம அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள், நெட்டப்பாக்கம் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
பேராசிரியர் மீது பாலியல் குற்றச்சாட்டு விவகாரத்தில் புதுச்சேரி பல்கலைக்கழக துணைவேந்தரை முற்றுகையிட்ட மாணவர்களை காவல்துறையினர் அடித்து தரதரவென்று இழுத்துச் செல்லும் காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் காரைக்கால் கிளையில் பேராசிரியர் மீது மாணவி ஒருவர் அளித்த பாலியல் புகார் மற்றும் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் தொடர்ச்சியாக மாணவிகள் கூறும் பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறியும், மேலும் பல்வேறு பாலியல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபடும் பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் துணைவேந்தர் அலுவலகம் முன்பு மாணவர்கள் நேற்று பிற்பகல் சிறைப்பிடித்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நள்ளிரவு வரை இந்த போராட்டம் நீடித்த நிலையில் மாணவர்களுடன் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைப்பு தராததால் மாணவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு தடியடி நடைபெற்றது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களை காவல்துறையினர் தலைமுடியை பிடித்து தரதரவென்று இழுத்து செல்லும் காட்சி சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இதனால் நள்ளிரவில் அப்பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை தாக்கிய காவல்துறையினரை சஸ்பெண்ட் செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் சாய் சரவணகுமார் வலியுறுத்தியுள்ளார். சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் சாய் சரவணகுமார், மத்திய அரசின் கட்டுப்பாட்டு உள்ள புதுச்சேரி மாநிலத்தில் ஐம்பத்தி ஒரு மொழிகள் பேசக்கூடிய நூற்றி தொண்ணூத்தி எட்டு நாடுகளை சேர்ந்த மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். மத்திய பல்கலைக்கழக மாணவியிடம் அத்துமீறி நடந்து கொண்ட பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாணவர்கள் போராட்டம் நடத்தியுள்ளனர். பாலியல் புகாரை விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய துணைவேந்தர் நடவடிக்கை எடுக்காமல் போராட்டம் நடத்திய மாணவர்கள் மீது தாக்கியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மாணவர்கள் போராட்டத்திற்கு பதில் சொல்ல வேண்டியது அரசின் கடமை. இதில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், கல்வித்துறை அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் ஆகியோர் தலையிட்டு மாணவர்களை அழைத்து பேசி போராட்டத்திற்கு முடிவு காண வேண்டும் என்று வலியுறுத்தினார். மாணவர்களை தாக்கிய காவல்துறையினர் மீதும் சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுத்து விசாரணை கமிஷன் அமைத்து மாணவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். சாய் சரவணன் குறித்து முதலமைச்சர் தெரிவித்த பதில் குறித்து கேள்வி எழுப்பியதற்கு எந்த பிரச்சனைக்குமே வாய் திறக்காத முதலமைச்சர் சாய் சரவணன் பிரச்சனைக்கு வாய் திறந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் தெரிவித்தார். ஊசுடு தொகுதியில் முதலமைச்சர் தலைமையில் இருபத்தி எட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நடைபெற்றுள்ளது.
மக்களுக்கு விரோதமான திட்டங்கள் கொண்டு வரும்போது அதை எதிர்த்தால் அந்த திட்டங்களை கைவிட்ட முதலமைச்சர் தான் நமது முதலமைச்சர். அவர் என்னை பற்றி பேசுவது மிகவும் சந்தோஷமாக உள்ளது என்றும் தெரிவித்தார். ஆதிதிராவிட நலத்துறையில் இயக்குநராக இருந்த இளங்கோவன் பணியிலிருந்து மாற்றப்பட்டு ஒரு மாதத்திற்கு மேலாக காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது எதனால் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்கள் அவருடைய ஆட்சியின் கீழ் இருக்கிற சின்னஞ்சிறு மாநிலம் புதுச்சேரி மாநிலம். இந்த புதுச்சேரி மாநிலத்துல ஐம்பத்தோரு மொழிகள் பேசக்கூடிய நூத்தி தொண்ணூத்தி எட்டு நாடுகள் இருக்கிற மக்களும் இங்க வாழ்கிறாங்க. அப்பேற்பட்ட மக்கள் வாழக்கூடிய இடத்துல பல்கலைக்கழகத்துல தொடர்ந்து மாணவர்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் நடக்கிறது சொல்லிட்டு காரைக்கால ஒரு புகார் இருந்தது. அது சம்பந்தமா விசாரிச்சுட்டு இருக்காங்க. நேற்றைய தினத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாணவர்கள் செல்வங்கள் வந்து நாங்க வந்து இன்டர்னல் யூனியன் கமிட்டி சொல்லிட்டு ஒன்னு ரெண்டு ப்ரொஃபசர், அதாவது பிசிக்கல் எஜுகேஷன் ப்ரொஃபஸரும் இன்னொரு ப்ரொஃபஸரும் இந்த மாதிரி பாலியல் பிரயோகம்லாம் நீங்க வந்து எடுத்துக்காதீங்க, அதெல்லாம் வந்து பிசி வந்து ஆஹ் அவர் பாத்துக்குவாரு சொல்லி சொல்றாங்கன்னு சொல்லி உரையாடல் வந்துருக்குது. இது சம்பந்தமா வந்து பிசியை பார்த்து நாங்க பேசணும்னு சொல்றாங்க.
புதுச்சேரியில் ஸ்கொயர் கேன்சர் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது.
புதுச்சேரி ஸ்கொயர் கேன்சர் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் கேன்சர் நோய் குறித்து விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலை அருகே தொடங்கிய நடைப்பயணத்தை போக்குவரத்து காவல்துறை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நடைப்பயணமானது கடற்கரை சாலை, சுப்பையா சாலை மற்றும் முக்கிய வீதிகள் வழியாக கம்பன் கலையரங்கை அடைந்தது. இந்த நடைப்பயணத்தில் கலந்து கொண்ட செவிலியர் மாணவ மாணவிகள் பிங்க் நிறத்தில் தொப்பி மற்றும் டி ஷர்ட் அணிந்து விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தியவாறு சென்றனர். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட செவிலிய மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
திருபுவனை தொகுதி கிராமம் வரத்து வாய்க்கால் மற்றும் ஊரல் வாய்க்கால் தூர்வாரும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதி மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை கிராமம் திருபுவனை உபரிநீர் வாய்க்கால், திருபுவனை வரத்து வாய்க்கால் மற்றும் ஊரல் வாய்க்கால் தூர்வாரும் பணிக்கான பூமி பூஜை ஐந்து லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து நூறு ரூபாய் மதிப்பீட்டில் பொதுப்பணித்துறை சார்பில் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீநாத், இளநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
லாஸ்பேட்டையில் செயின் பறிப்பு சம்பவங்களை தடுக்க ரகசிய கண்காணிப்பில் ஈடுபட்டு வரும் சிபிசிஐடி காவல் அதிகாரிகள் என கூறி தனியே சென்ற மூதாட்டியை நம்ப வைத்து அவரிடமிருந்து மூன்று பவுன் தாலி செயினை திருடிய மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான பட்டானூர் கலைவாணர் நகர் விரிவு பகுதியை சேர்ந்தவர் அறுபத்தி ஓரு வயதான சாந்தி வீட்டு வேலை செய்து வருகிறார். தனது வேலைகளை முடித்துவிட்டு நேற்று முன்தினம் லாஸ்பேட்டை குறிஞ்சி நகர் பகுதியில் வசித்து வரும் தனது மகனை பார்க்க குறிஞ்சி நகர் விரிவு இரண்டாவது குறுக்கு தெரு அருகே சென்றபோது அங்குள்ள மரத்தின் கீழே நின்றிருந்த மர்ம நபர்கள் இரண்டு பேர் சாந்தியை அழைத்து தாங்கள் சிபிசிஐடி காவல் அதிகாரிகள் எனவும் இப்பகுதியில் செயின் பறிப்பு அதிகம் நடப்பதால் சாதாரண உடையில் ரகசியமாக கண்காணித்து வருவதாகவும் இங்கு செயினை போட்டுக்கொண்டு செல்ல வேண்டாம், செயினை கழட்டி பையில் வைத்துக் கொண்டு செல்லுமாறு காவல்துறையினர் தோரணையில் மிரட்டியுள்ளனர். மேலும் நகை அணிந்து தனியாக வந்தால் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிப்பதாகவும் கூறியதால் அதிர்ச்சியடைந்த மூதாட்டி கழுத்தில் அணிந்திருந்த மூன்று சவரன் தாலி செயினை கழட்டியுள்ளார். உடனே அதனை வாங்கிய அந்த நபர்கள் காகிதத்தில் மடித்து மூதாட்டியின் பையில் வைத்துள்ளனர். அதன் பிறகு மகன் வீட்டிற்கு சென்ற மூதாட்டி பையில் இருந்த காகித பொட்டலத்தை பிரித்து பார்த்தபோது அதில் தங்க செயினுக்கு பதிலாக ஜல்லிக்கற்கள் இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து சாந்தி அளித்த புகாரின் அடிப்படையில் லாஸ்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மூதாட்டி சாந்தி கூறுகையில், வீட்டு வேலை செய்து சிறுக சிறுக சேகரித்த தாலி செயினை காவல்துறையினர் என கூறி மிரட்டி பறித்து சென்றுள்ளனர் என்றும் இதனால் கடந்த இரண்டு நாட்களாக தூக்கமின்றி தவிப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
நான் வேலை முடிச்சுட்டு என் புள்ள வீட்டுக்கு வந்தேன். குறிஞ்சி நகர் கிட்ட போலீஸ்காரங்கன்னு சொல்லி மொண்டியில் இருக்கிறாங்க, சிஐடின்னு சொல்லி கழுத்தில் ஒத்தையில் ஏன் போகிறீங்க, செயின் அவுத்து பையில் பேப்பரில் வச்சு மடித்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவுத்து மிரட்டி வாங்கி வச்சாங்க. பர்ஸில் வைக்கிறேன்ட்டு கல்லை வச்சு கொடுத்துட்டாங்க. அதை இங்கே நிறைய திருட்டுலாம் போகுதுன்னு சொல்லி மிரட்டினாங்க. எதுக்கு செயின் போட்டுன்னு வரீங்க அப்படின்னு கேட்டு வாங்கி மடித்து கொடுத்தாங்க.
காரைக்காலில் டீ கடையில் அமர்ந்து டீ குடித்துக் கொண்டிருந்த இளைஞரை எந்த காரணமும் இல்லாமல் தாக்கிய காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்டவர் காவல்துறை தலைவர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்துள்ளார்.
காரைக்கால் திருநள்ளாறை சேர்ந்தவர் முகமது அஃப்ரித். இவர் எட்டாம் தேதி இரவு சுமார் எட்டு முப்பது மணியளவில் திருநள்ளாறில் உள்ள டீ கடையில் அமர்ந்து டீ குடித்துக் கொண்டிருந்தார். அப்போது வடக்கு காவல் கண்காணிப்பாளர் முருகையன் தலைமையில் ரோந்து சென்று திருநள்ளாறு காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில்குமார் உட்பட சுமார் முப்பதிற்கும் மேற்பட்ட காவலர்கள் அணிவகுத்து வந்தனர். அப்போது டீ கடையில் அமர்ந்து டீ குடித்துக் கொண்டிருந்த முகமது அஃப்ரீத்தை அழைத்த கண்காணிப்பாளர் முருகையன் மற்றும் செந்தில்குமார் லத்தியால் தாக்கியுள்ளனர். மேலும் அணிவகுப்பில் வந்த ஒரு சில காவல்துறையினரும் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் படுகாயமடைந்த முகமது அஃப்ரீத் அரசு மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றார். எதனால் தன்னை காவல்துறையினர் தாக்கினார்கள் என்று தெரியாமல் மன உளைச்சலில் இருந்த முகமது அஃப்ரீத் காவல்துறை தலைவர் மற்றும் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தார். அந்த மனுவில் டீக்கடையில் அமர்ந்து டீ குடித்துக் கொண்டிருந்த தன்னை எந்த காரணமும் இல்லாமல் தாக்கிய கண்காணிப்பாளர் முருகையன் மற்றும் ஆய்வாளர் செந்தில்குமார் உள்ளிட்ட காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியதுடன் காவல்துறையினர் தாக்கியதற்கான சிசிடிவி ஆதாரங்களையும் அவர் வழங்கினார்.
புதுச்சேரி அரசு மனநல திட்டத்தின் சார்பாக மனநலம் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
புதுச்சேரி அரசு தேசிய மனநல திட்டம் சார்பில் உலக மனநல தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசு மனநல திட்டத்தின் சார்பாக மேட்டுப்பாளையம் ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து கதிர்காமம் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி வரை உலக மனநல விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர் கலைவாணன், இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி இயக்குநர் உதயசங்கர், மனநலத்துறை திட்ட அதிகாரி டாக்டர் பாலன், மனநல மருத்துவர்கள் doctor Madan, doctor Aravind, doctor Vidya கலந்து கொண்டு கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தனர். இந்த பேரணி கதிர்காமம் புதுச்சேரியின் முக்கிய வீதிகளில் உலக மனநல முழக்கங்கள் மற்றும் கையேடு பதாகைகளை ஏந்தி செவிலிய மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த பேரணியை தேசிய மனநல திட்ட அதிகாரி பாலன் பொன்மணி ஸ்டீபன், மனநல மருத்துவர்கள் மதன், அரவிந்தன், வித்யா மற்றும் மனநல ஆலோசகர் ராஜா பொன்னி, மனநல செவிலியர் பிரியதர்ஷினி பேரணியை ஒருங்கிணைத்தனர். இதில் மதர் தெரேசா செவிலியர் கல்லூரி, ஏஜிபி செவிலியர் கல்லூரி, இந்திராணி செவிலியர் கல்லூரி, மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரி, ஈஸ்ட் கோஸ்ட் செவிலியர் கல்லூரி மற்றும் விநாயகா மிஷன் செவிலியர் கல்லூரி மாணவிகள், மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் என நானூறுக்கும் மேற்பட்டோர் பேரணியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காலை பத்து மணி அளவில் கதிர்காமம் இந்திரா காந்தி மருத்துவ கல்லூரி கருத்தரங்கு கூடத்தில் உலக மனநல தினம் மாதத்தை முன்னிட்டு கருத்தரங்கு நிகழ்ச்சியை மருத்துவ இயக்குநர் உதயசங்கர், காவல்துறை கண்காணிப்பாளர் ரகுநாயகம், மனநல திட்ட அதிகாரி பாலன் பொன்மணி ஸ்டீபன் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் பாலன் பொன்மணி ஸ்டீபன் மனநல திட்ட அதிகாரி வரவேற்புரை வழங்கினார். நடைபெற்ற பேச்சு போட்டியில் பரிசு பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் மதன், மனநலத்துறை மருத்துவர், இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி கதிர்காமம், மன அழுத்தம் மற்றும் போதைப் பொருட்களால் ஏற்படும் தற்கொலை தடுப்பு முறைகள் மற்றும் அவற்றை எவ்வாறு கையாள்வது என்று மாணவர்களிடையே கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து டாக்டர் அரவிந்தன், மனநல மருத்துவர், மாணவர்களிடையே தற்கொலை எண்ணங்கள் எவ்வாறு கையாள்வது என்று விளக்கமாக எடுத்துக் கூறினார். அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் இறுதியாக மனநல மருத்துவர் வித்யா நன்றி உரை வழங்கினார். நிகழ்ச்சியை தேசிய மனநல ஆலோசகர்கள், மனநல செவிலியர்கள் மற்றும் மனநல ஊழியர்கள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு முனைவர் அருள் செழியன் தலைமையில் உழவர்கரை தொகுதி சார்பாக வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. அதிமுக மாநில செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பழகன் பிறந்த நாளையொட்டி அவரை நேரடியாக பல கட்சி தலைவர்கள், அதிமுக நிர்வாகிகள் ஆகியோர் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். அதன் ஒரு பகுதியாக உழவர்கரை தொகுதி அதிமுக பிரமுகரும் மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவருமான முனைவர் அருள் செழியன் தலைமையில் உழவர்கரை தொகுதியை சார்ந்த முருகன், கெவின், அரவிந்த், ராம், லட்சுமணன், ஜோசப் மற்றும் அருள் செழியன் ஆதரவாளர்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் நேரடியாக சென்று ஆளுயர மாலை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இளைஞரணி மாநில பாசறை செயலர் தமிழ் மற்றும் அதிமுக பிரமுகர் பிரபாகரன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ராக் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் போஷ் சட்டம் பற்றிய விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. ராக் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் போஷ் சட்டம் பற்றிய விழிப்புணர்வு கருத்தரங்கு நடைபெற்றது. ராக் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் அன்வர் பாஷா மற்றும் துணை முதல்வர் முனைவர் செந்தில்நாதன் ஆகியோரின் தலைமையில் போஷ் சட்டம் மற்றும் போஸ்கோ சட்டம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் கருத்தரங்கு கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்வின் நோக்கம் மாணவர்கள் மற்றும் பணியாளர்களிடையே பாதுகாப்பு, சட்ட உரிமைகள் மற்றும் மரியாதையான சூழலை உருவாக்கும் பொறுப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாகும். இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக கோட்டக்குப்பம் துணை கண்காணிப்பாளர் உமாதேவி, ஆரோவில் காவல் நிலையம் ஆய்வாளர் திருமால், டாக்டர் குமரவேல், ஆராய்ச்சியாளர் மற்றும் போஷ் சட்டம் பயிற்சி நிபுணர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இச்சிறப்பு விருந்தினர்கள் மாணவர்களிடையே பாதுகாப்பு, சட்ட விழிப்புணர்வு மற்றும் சமூக பொறுப்பு குறித்து முக்கியமான தகவல்களை பகிர்ந்து கொண்டனர். மேலும் அனைவரும் இணைந்து பாதுகாப்பான கல்வி சூழலை உருவாக்க வேண்டும் எனவும் அனைவரும் சேர்ந்து மரியாதை, பாதுகாப்பு மற்றும் அதிகார உரிமை ஆகியவற்றுடன் நமது சமூகத்தை மேலும் பிரகாசமான பாதுகாப்பானதாக மாற்றுவோம் எனவும் உறுதி மேற்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியினை ராக் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பெண்கள் பாதுகாப்பு உரிமை குழுவினர் சிறப்பாக ஒருங்கிணைத்திருந்தனர். இந்த ஆட்சியின் மீது அவ்வளவு நம்பிக்கை உள்ளதால் தான் யமதர்ம ராஜாவே மனு கொடுக்கின்ற நிகழ்வு நடைபெறுவதாக தமிழக அரசுக்கு முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் புகழாரம் சூட்டியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த வடசிறுவலூர் கிராமத்தில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திமுக நிர்வாகியான நாகேந்திரன் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசும் பொழுது, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் நம்பர் ஒன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரவு நேரங்களில் வேலைக்கு செல்லும் பெண்கள் தங்குவதற்கு பாதுகாப்பான ஒரு திட்டமான தோழி விடுதி என்று சொல்லி உருவாக்கியிருக்கிறார். தொடர்ந்து பேசிய அவர், தன்னிடம் மனு கொடுக்க யமதர்மன் என்பவர் வந்ததை சுட்டிக்காட்டி பேசிய போது, தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திமுக ஆட்சி மீது அவ்வளவு நம்பிக்கை உள்ளதால் தான் யமதர்ம ராஜாவே இந்த ஆட்சியில் மனு கொடுக்கின்ற நிகழ்வு நடைபெறுகிறது என தமிழக அரசுக்கு புகழாரம் சூட்டினார். மேலும் பேசிய அவர், விழுப்புரம் மாவட்டத்தில் இதுவரை பனிரெண்டாயிரம் பேருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அதில் திண்டிவனம், மயிலம், செஞ்சி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் ஆறாயிரம் பேருக்கு வீட்டுமனை பட்டாக்களை தானே வழங்கியதாக பெருமிதம் கொண்டார். தொடர்ந்து கலைஞர் பிறந்தநாள் விழாவிற்கு வந்திருந்த பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் மயிலம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாசிலாமணி, மயிலம் தெற்கு ஒன்றிய செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வழக்கறிஞர் சேதுநாதன், தீர்மான குழு உறுப்பினர் செஞ்சி சிவா, மாவட்ட அவைத் தலைவர் சேகர், ஒலக்கூர் ஒன்றிய பெருந்தலைவர் பாங்கை சொக்கலிங்கம், ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ராஜாராம், திண்டிவனம் நகர கழக செயலாளர் ஆசிரியர் கண்ணன், ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய தேர்தல் பணிக்குழு ஒருங்கிணைப்பாளர்கள் திருஞான சம்பந்தம், காளி, நிர்வாகிகள் காளி, மணி, ராஜா, இளைஞரணி ஜெயபிரகாஷ், ஆனந்தன், செல்வம், ஹேமநாதன் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பேராசிரியர் மீதான பாலியல் குற்றச்சாட்டுக்கு நடவடிக்கை எடுக்க கோரி துணைவேந்தர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட மாணவர்கள் காவல்துறையினர் அடித்து இழுத்து செல்லும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரல். சிபிசிஐடி காவல் அதிகாரிகள் என கூறி மூதாட்டியிடம் நகை பறிப்பு. கூழாங்கற்களை காகிதத்தில் மடித்து கொடுத்து ஏமாற்றிய மர்ம நபர்களை தேடுகிறது காவல்துறை. பல்கலைக்கழக மாணவர்களை தாக்கிய காவல்துறையினரை சஸ்பெண்ட் செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், முன்னாள் அமைச்சர் சாய் சரவணகுமார் வலியுறுத்தல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.